ஓம் சரவணபவ. அனைவருக்கும் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழர் திருநாள்ல நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பற்றி பேசுவதிலையும் அவர் அருளிய, அவரை புகழ்ந்து பாடிய திருப்புகழ படிப்பதிலேயும் மிக்க மகிழ்ச்சி. கடவுள் என்பவர் அண்டம் முழுவதையும் படைத்து காப்பவர் என்றும், அவர் எல்லா சக்திகளும் பொருந்தியவர் என்றும், பிறப்பு இறப்பு, பகல் இரவு, இன்பம் துன்பம் போன்ற உலக வாழ்வில் தொடர்புடைய அனைத்தையும் கடந்து நிற்கும் ஏகாந்த, அதாவது மறைப்பொருள் நிலை என்றும் கடவுள் இருப்பதை நம்புபவர்கள் கருதுகின்றனர். முருகன் அல்லது கார்த்திகேயன் என்பவர் இந்து கடவுளான சிவன் பார்வதி தம்பதிக்கு மகனாவார். முருகன் இந்திய துணைக்கண்டத்தில் பண்டைய காலம் தொட்டு வணங்கப்படும் ஒரு முக்கிய தெய்வமாக இருந்து வருகிறார். இவரை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால்தான் இவர் தமிழ் கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறார். பழனிமலையில் வசிக்கும் ஆண்டவராக போற்றப்படுகிறார். சங்க காலத்துல குறிஞ்சி நிலப்பகுதிய தெய்வமாக போற்றப்பட்டவர் நம் முருகப்பெருமான் தான். சிவபெருமான் தனது நெற்றிக்கண் நெருப்பின வெளியிட அதை தாங்கிய வாயு பகவான் சரவண பொய்கை ஆற்றில் விட்டார். அந்த நெருப்புக்கள் 6 குழந்தைகளாக கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தனர். அன்னையான பார்வதி 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கும் பொழுது 6 முகனாக முருகன் தோன்றினார் என்று இந்து சமய நூல்கள் கூறுகின்றன. தென்னிந்திய முறைப்படி இவர் கணங்களின் அதிபதியான கணபதிக்கு தம்பியாக கருதப்படுகிறார் மற்றும் முருகனுக்கு தெய்வானை மற்றும் வள்ளி மனைவிகள் ஆவர். வாழ்க்கையை மணக்க வைக்கும் திருப்புகழ பாடல் வரிகளை பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருச்செந்தூர் திருப்புகழ் 36 40 வரை. நம்ம கடவுளை நினைக்கும் போது நமக்குள்ள ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் விலகி நல்ல எண்ணங்கள் மனதில் பிறக்கிறது. மனதில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி நமக்கு ஒரு மன தெளிவும் அமைதியும் கிடைக்குது. அப்படி நம்ம கடவுளை நினைக்கும் போது, இந்த பாடல்கள் நம்ம காதில கேட்கும் போது நமக்கு முருகன் கிட்ட இன்னும் பக்கத்துல போகிற ஒரு வழி கிடைக்கிறது என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப திருச்செந்தூர் திருப்புகழ் பாடல் 36 வரிகளையும் பொருளையும் கேட்கலாம். பாடல் 36, திருச்செந்தூர் திருப்புகழ். ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறி பேணா ஈனனை ஏடு எழுதா முழு ஏழையை மோழையை அகலா நீள் மாவினை மூடிய நோய்பிணி யாழனை வாய்மை இலாதனை இகழாதே. மாமணி நூபுர சேதல தாழ்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடியே கானிடை கூடிய சேவக நாயக மாமயில் உடையோனே. தேவி மனோன்மணி ஆயி பராபரை தேன்மொழியாள் தரு சிறியோனே. சேனுயர் சோலையின் நீழழி லேதிகள் சீரிழை வாய்வரு பெருமாளே. லேதிகள் சீரிழை வாய் வரு பெருமாளே. பாடலின் பொருள்: அம்பினை நிகர்க்கும் கண்களை உடைய மாதர்களை விரும்பும் கேடுகெட்டவனை, மூடனை, ஒழுக்கமில்லாத இழிந்தோனை, படிப்பே இல்லாத முழு ஏழையை, மடையனை, என்னை விட்டு நீங்கா தீவினை மூடியுள்ள நோயும் பிணியும் கொண்டவனை, உண்மை இல்லாதவனை இகழ்ந்து ஒதுக்காமல் சிறந்த மணிகளாலான சிலம்புள்ள உன் பாதங்களை ஒப்பற்ற வாழ்வை முக்தியை யான் பெற தந்துதவும் ஒரு நாளும் எனக்கு உண்டோ? புலவர்கள் பாடிய நூல்களில் புகழப்பட்ட நாரத மாமுனிவர் முன்பு வருணித்த குறப்பெண் வள்ளியை விரும்பிச் சென்று காட்டிலே கூடிய வீரனே, தலைவனே, சிறந்த மயில் வாகனனே, தேவி மனோன்மணி அன்னை பராபரை தேன்மொழியாள் உமையின் சிறு மகனே, விண்வரை உயர்ந்த சோலைகளின் நிழலினிலே வழங்கும் திருச்செந்தூரில் அமர்ந்த பெருமாளே. பாடல் 37. ஓராது ஒன்றை பாராது அந்தத்தோடே வந்திட்டு உயிர் சோர ஊடா நன்றற்றார்போல் நின்று எட்டாமால் தந்திட்டு உழல் மாதர் கூறா அன்பிற் சோரா நின்று அக்கு ஓயா நின்று உட்குலையாதே. கோடு ஆர் செம்பொருட்றோளா நின் சொற் கோடாது என் கைக்கு அருள் தாராய். தோரா வென்றிப் போரா மன்றுற்றோளா குன்றைத் தொலையாடி சூதாய் என் திக்கு ஏயா வஞ்சச் சூர்மா அஞ்சப் பொறும் வேளா சீரார் கொன்றைத்தார் மார்பொன்ற சேவரு எந்தைக்கு இனியோனே. தேனே அன்பர்க்கேயாம் இன் சொற்சேயே செந்தில் பெருமாளே. பாடலின் பொருள்: உண்மை என்ற ஒன்றை ஆராய்ந்து அறியாமலும் அந்த உண்மையை பார்க்காமலும் அலங்காரம் செய்து கொண்டு வந்து ஆண்களின் அன்பை பெறுவதற்காக இருக்கும் விலை மாதர்கள் வலையில் விழுகாமல் எலும்போடு கூடிய என் சரீரம் ஓய்ந்து போய் உள்ளம் குலைந்து போகாதபடியாக மலை போன்ற செவ்விய அழகிய தோளை உடையவனே, உனது திருப்புகழ் நேராக நின்று உதவும் என்று உலகத்தார் கூறும் வண்ணம் திருவருள் தந்தருள்க. தோல்வியே தெரியாத வெற்றி போர் வீரா, மணம் வீசும் மாலைகளை அணிந்த தோளை உடையவனே, கிரௌஞ்ச மலையை தொலைத்தவனே, சூழ்ச்சி செய்து எட்டு திக்கும் பொருந்தி நின்ற வஞ்சகச் சூரனாம் மாமரம் அஞ்ச போரிட்ட வேலனே, சிறப்பு மிகுந்த கொன்றை மாலை மார்பில் திகழ ரிஷபத்தில் ஏறும் எம் தந்தை சிவனாருக்கு இனியவனே, தேன்போல் இனிப்பவனே, அன்பர்க்கு என்றே இனிய சொற்கள் கொண்ட சேயே, திருச்செந்தூரில் மேவிய பெருமாளே.
பாடல் 38. கட்டழகு விட்டுத் தளர்ந்திங்கிருந்து முனம் இட்ட பொறி தப்பி பிணம் கொண்டதின் சிலர்கள் கட்டண மெடுத்துச் சுமந்தும் பெரும் பறைகள் முறையோடே வெட்ட விட வெட்டக் கிடஞ் சங்கிடச் சஞ்செனமென மக்களொரு மிக்கத் தொடர்ந்தும் புரண்டும் வழி விட்டு வருமித்தை தவிர்ந்து உன் பதங்களுணர உணர் வேனோ. பட்டுருவி நெட்டை கிரவுஞ்சம் பிளந்து கடல் முற்றும் அலை வற்றிக் குழம்பு குழம்ப முனைப்பட்ட அயில் தொட்டு திடங்கொண்டே அதிர்ந்த அவுணர் முடிசாய தட்டழிய வெட்டிக் கவந்தம் பெருங்கழுகு நிர்த்தமிட இரத்தக் குளங்கண்டு உமிழ்ந்து மணி சற்சமய வித்தை பலன்கண்டு செந்திலுறை பெருமாளே. பாடலின் பொருள்: இறுகிய கட்டுக்கோப்பாய் இருந்த அழகிய உடல் தளர்ந்து போய் அவ்வுடலில் இருந்து கொண்டு முன்பு ஆட்டி வைத்த ஐந்து பொறிகளும் கலங்கிச் சிதறிப்போய் பிணம் என்ற நிலையை உடல் அடைந்ததும் சில பேர்கள் பிணத்தை கூலிக்கு எடுத்துச் சுமந்து போக பெரிய பறைகள் முறைப்படியாக வெட்டவிட வெட்டக்கிடஞ்சங்கிட அஞ்சும் என்ற ஓசையில் முழங்க மக்கள் ஒன்று கூடி பிணத்தைத் தொடர்ந்தும் சிலர் செல்லும் வழியிலே புரண்டும் சிலர் பிணம் செல்வதற்கு வழிவிடுகின்றதுமான இந்த பொய்யான வாழ்வை விட்டு உன் திருவடிகளை அடையும் வழியை நான் உணர மாட்டேனோ? பட்டு உருவிச் செல்லும்படி ஆணவம் கொண்ட உயரமான கிரௌஞ்ச மலையை வேலாயுதம் பிளந்து எறிந்து கடல் முழுதும் அலை வற்றிப் போய் குழம்பாக போகும்படி கூர்மை கொண்ட வேலாயுதத்தை செலுத்தி வலிமையோடு எதிர்த்த அசுரர்களின் முடி சாயும்படியாக அடியோடு அழியும்படி வெட்டி தலையற்ற உடல்களும் பெரிய கழுகுகளும் நடனமாடவும் இரத்தம் குளமாக பெருகச் செய்தும் அசுரர் கிரீடங்களினின்று மணிகள் சிதறி விழ வைத்தும் தேவர்களுக்கு நல்ல காலம் வருவதற்கான விதையை பலன் கிடைக்குமாறு நீ நட்டு வைத்த திருச்செந்தூர் நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே.
பாடல் 39. கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சியிடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பகலாளும் கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலே பண்டை வினை கொண்டு உழன்று வெந்து விழுகின்றல் கண்டு பங்கயப் பதங்கள் தந்து புகழோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களினுடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சலென வாராய். வண்டு படுகின்ற தொங்கல் கொண்டு அறநெருங்கி இண்டு வம்பினையடைந்து சந்தின் மிக மூழ்கி வஞ்சியை முனிந்த கொங்கை மென்குர மடந்தைச் செங்கை வந்தழகுடன் கலந்த மணிமார்பா. திண்டிரல் புனைந்த அண்டர் தங்கள் அபயங்கள் கண்டு செஞ்சமர் புனைந்து துங்க மயில் மீதே சென்று அசுரர் அஞ்சவென்று குன்றிடை மணம் புணர்ந்து செந்தில் நகர் வந்தமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: கற்கண்டு சொல், யானை தந்தம், வஞ்சிக் கொடி போன்ற இடை, அம்பையும் நஞ்சையும் ஒத்த கண்கள், கூந்தல் மேகம் போன்றது என பல முறையும் உவமை கண்டு உள்ளம் வருந்தி நொந்து போய் மாதர்களின் வசப்பட்டு இரவும் பகலுமாக நின்று விதியின் பயனாய் பழவினை தாக்க அதனால் திரிந்து என் மனம் வெந்து வீழ்வதைக் கண்டு உன் தாமரை பதங்களை தந்தளித்து உன் புகழை ஓதும் பண்பு கொண்ட மனத்து அன்பர்களுடன் கலந்து நான் நற்குணம் பெறுவதற்கு நீ அஞ்சாதே அஞ்சாதே என்று கூறி வருவாயாக. வண்டுகள் மொய்க்கின்ற மலர் மாலையை பூண்டு வஞ்சிக்கொடி போன்ற இடையை உடைய மென்மையான குறப்பெண் வள்ளியின் சிவந்த கைகளை அவளது இடத்துக்கு வள்ளிமலைக்கு சென்று எழிலுடன் அழகுடன் தொட்டு கலந்த திருமார்பனே. திண்ணிய வலிமை கொண்ட தேவர்கள் உன்னிடம் அபயம் அடைய வேண்டுவதைக் கண்டு செவ்விய போர்க்கோலம் பூண்டு தூய மயில் மீது ஏறிச் சென்று போர்க்களத்தில் அசுரர்களை அஞ்சும்படி வெற்றி கொண்டு திருப்பரங்குன்றத்தில் தேவயானையை மணம் புரிந்து திருச்செந்தூர் பதியில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே.
பாடல் 40. கமல மாதுடன் இந்திரையும் சரி சொல்ல ஒணாத மடந்தையர் சந்தன களப சீதள கொங்கையில் அங்கையில் இருப்போதேய் களவு நூல்தெறி வஞ்சனை அஞ்சன விழியின் மோகித கந்தச் சுகந்தரு கரிய வோதியில் இந்து முகந்தனில் மருளாதே. அமலமாகிய சிந்தையடைந்து அகல் தொலைவிலாத அறம்பொருள் இன்பமும் அடைய ஓதி உணர்ந்து தணந்த பின் அருள்தானே அறியுமாறு பெறும்படி அன்பினின் இனிய நாதச் சிலம்பு புலம்பிடும் அருண ஆடகி கிண்கிணி தங்கிய அடிதாராய் குமரி காளி பயங்கரி சங்கரி கௌரி நீலி பரம்பரை அம்பிகை குடிலை யோகினி சண்டினி குண்டல எமதாயி குறைவிலாள் உமை மந்தரி அந்தரி வெகுவித ஆகமச் சுந்தரி தந்தருள் குமர மூஷிகம் உந்திய ஐங்கர கணராயன் மம விநாயகன் நஞ்சுமிழ் கஞ்சுகி அணி கஜானன விம்பன் ஒர் அம்புலி மௌலியான் உருச்சிந்தை யுகந்தருள இளையோனே. வளரும் வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவிடாது நெருங்கிய மங்கள மகிமை மாநகர் செந்திலில் வந்துரை பெருமாளே. பாடலின் பொருள்: தாமரையில் வீற்றிருக்கும் சரஸ்வதியும் லக்ஷ்மியும் இவர்களுக்கு ஒப்பானவர்கள் என்று நான் தவறாக எண்ணி அந்த விலைமாதர்களின் பிடியில் சிக்கி அந்த சந்திரனை ஒத்த முகத்திலும் மயக்கம் கொள்ளாமல், அவர்களிடம் நான் மயக்கம் கொள்ளாமல் மாசு இல்லாத தூய சிந்தனையை அடைந்து பரந்துள்ளதும் அழிவற்றதும் ஆகிய அறம் பொருள் இன்பம் பற்றிய நூல்கள் முழுமையையும் ஓதி உணர்ந்து ஆசைகள் நீங்கி அடங்கிய பின்னர் உன் திருவருளை தானாகவே அறியும் வழியை யான் அடையுமாறு அன்புடனே இனிமையான ஓசையுடன் சிலம்பு ஒலிப்பதும் செம்பொன்னால் ஆன சதங்கைகள் அணிந்துள்ளதுமான உன் திருவடிகளை தந்தருள்வாயாக. என்றும் அகலாத இளமையுடைய கன்னியும் கரிய நிற காளியும் அடியவர் பயத்தை நீக்குபவளும் ஆன்மாக்களுக்கு சுகத்தை தருபவளும் பொன்னிறத்தாலும் நீல நிறத்தாலும் பெரும் பொருளுக்கெல்லாம் பெரியவளும் உலக மாதாவும் சுத்த மாயையும் யோக சொரூபமாக இருப்பவளும் பாவிகளுக்கு கொடியவளும் குண்டலினி சக்தியும் எங்கள் தாயும் குறைவில்லாதவளும் உமாதேவியும் ஸ்வர்க்கம் தருபவளும் முடிவற்றவளும் பலவகை சிவாக மங்களால் துதிக்கப்பெறும் அழகியும் ஆகிய பார்வதி தேவி பெற்றருளிய குமரனே, மூஷிக வாகனத்தில் ஏறியவரும் ஐந்து கரத்தாரும் கணங்களுக்கு தலைவரும் எங்கள் விநாயகரும் விஷத்தை கக்கும் சர்ப்பத்தை இடுப்பில் ஆபரணமாக தரித்த யானை முகத்தை உடையவரும் பிறை சந்திரனை தலைமுடியில் தரித்திருப்பவருமான விநாயகமூர்த்தி மிகவும் மனமகிழ்ந்து அருளத்தக்க இளைய பெருமானே, செழித்து வளர்ந்த வாழையும் மஞ்சளும் இஞ்சியும் இடைவெளி இல்லாமல் நெருங்கி உள்ளதும் மங்களத்தை உடையதும் கீர்த்தி வாய்ந்ததுமான பெருநகர் திருச்செந்தூர் பகுதியில் எழுந்தருளியுள்ள பெருமாளே. ஓம் சரவணபவ. இந்த தமிழர் திருநாள்ல நம்ம தமிழ்க்கடவுள் முருகன் என் அவதார நோக்கமே அசுரர்களை அழித்து தேவர்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் நன்மை கொடுப்பதுதான். அதே மாதிரி இப்ப நம்ம நாட்டுல நடந்துகிட்டு இருக்கிற அனைத்து விஷயங்களும், ஒழுக்கமில்லாத விஷயங்களும், நோய் நொடிகளும், இப்படி எதிர்மறையா போகக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம அசுரரா கருதி அந்த அசுரர்களை அழிக்க முருகப்பெருமான நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து பிரார்த்தனை செய்து அழைப்போம். நமக்கு நன்மை மட்டுமே கொடுப்பார், நம்முடன் எப்பயுமே இருப்பார். முருகன் இருக்க கவலைதற்கு என்று இந்த நல்நாளில் ஒரு எண்ணத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்க்கையை தொடங்குவோம். அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஓம் சரவணபவ.